Spain ஸ்பெயினை பற்றி சில விஷயங்களை இப்போது நாம் சொல்லியாக வேண்டும். gaza வில் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு போர் தொடங்கிய அந்த நாளிலிருந்தே gaza வின் மக்களுக்காக உரிமை குரல் எழுப்பி வரக்கூடிய ஒரு நாடு Spain.
Welcome Tamil.
பல்வேறு காலகட்டங்களிலே gaza வின் மக்களோடு தோளோடு தோள் நின்று அவர்களுக்கு உதவி வரக்கூடிய ஒரு நாடு Spain. gaza விற்காக வேண்டி உண்மையிலேயே உணர்ச்சியோடு பெருந்தன்மையோடு குரல் கொடுக்க வேண்டியவர்கள் உண்மையில் யாரென்றால் gaza வை சுற்றி இருக்கக்கூடிய, gaza வோடு எல்லைகளை பகிர்ந்திருக்கக்கூடிய, இஸ்ரேலோடு எல்லை எல்லைகளை பகிர்ந்திருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகள், அரபு நாடுகள், இவைகள்தான் அந்த gaza விற்காக வேண்டி முதல் உரிமை குரலை எழுப்ப கடமைப்பட்டவர்கள். gaza வின் மக்களோடு மக்களாக நின்று அவர்களுக்கு உதவ கடமைப்பட்டவர்கள். ஆனால் இவர்கள் ஏனோ தானோ என்று நடந்திருந்த நிலையில Spain இந்த விஷயத்தில் அந்த மக்களோடு, gaza வின் மக்களோடு மக்களாக நின்று அந்த மக்களுக்கான உரிமை குரலை எழுப்பியது. இஸ்ரேலை கட்டுப்படுத்துவதற்குரிய பல்வேறு பணிகளை அந்த Spain சிறப்பாக செய்தது. அதனுடைய எதிரொலியாகத்தான் இன்று போர் நிறுத்தம் ஏற்பட்டிருப்பதை gaza வினுடைய மக்கள் கொண்டாடி கொண்டிருப்பது போல ஸ்பெயினிலும் மக்கள் ஒன்று திரண்டு நம்முடைய ஏதோ தம்முடைய நாடு விடுதலை அடைந்து விட்டது போன்ற ஒரு உணர்வோடு ஸ்பெயினில மக்கள் பெரும் திரளாக திரண்டு இந்த விடுதலையை, இந்த போர் நிறுத்தத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஆரம்ப காலத்திலிருந்தே, இந்த போர் தொடங்கி போர் தொடங்கிய ஆரம்ப நிலையிலிருந்தே அந்த போரை நிறுத்துவதற்காகவும் gaza வின் மக்களுக்கு உண்மையான விடுதலை கிடைக்கவும் மனிதாபிமானத்தையும் மனிதநேயத்தையும் மனதில் கொண்டு Spain முழுவதும் ஏராளமான போராட்டங்கள் கட்டமைக்கப்பட்டது, வடிவமைக்கப்பட்டது. அந்த போராட்டங்கள்லாம் நாலு பேர், அஞ்சு பேர் அல்லது ஐம்பது பேர், நூறு பேர் திரளக்கூடிய போராட்டமாக இல்லாமல் லட்சக்கணக்கான மக்கள், மில்லியன் கணக்கான மக்கள் திரளக்கூடிய விதத்தில் Spain முழுவதும் ஸ்பெயினுடைய மக்கள் மிகப்பெரிய போராட்டங்களை கட்டமைத்து gaza வின் மக்களுக்கு துணையாக நின்றார்கள். ஒன்று. அது மாதிரி Spain அரசு பல உதவிகளை gaza விற்காக வேண்டி இந்த போர்க்காலங்களில் செய்திருக்கிறது. இஸ்ரேலை நோக்கி வந்த பல ஆயுத கப்பல்களை அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற நாடுகளிலிருந்து இஸ்ரேலுக்கு இஸ்ரேலை நோக்கி வந்த பல ஆயுத கப்பல்களை தடுத்து நிறுத்தி திருப்பி அனுப்பியது Spain. இங்க இஸ்ரேலுக்கு இந்த ஆயுதம் செல்லக்கூடாது என்று. அது மாதிரி அந்த gaza வுடைய மக்களுக்கு பெருவாரியான மனிதநேய உதவிகளை அனுப்பி வைத்து அந்த மக்களுக்கு துணையாக நின்றது இந்த Spain. அது மாதிரி இந்த gaza வோடு போரிடக்கூடிய இஸ்ரேலின் வலிமையை குறைப்பதற்காக இஸ்ரேலோடு செய்திருந்த பல வணிக ஒப்பந்தங்களை, ஆயுதம் வாங்குவது உள்ளிட்ட பல்வேறு வணிக ஒப்பந்தங்களை ரத்து செய்து இஸ்ரேலுக்கு மரண அடி கொடுத்தது இந்த Spain. அது மாதிரி ஒரு கட்டத்தில் இஸ்ரேலோடு ராஜ்ய உறவையும் துண்டித்து தன்னுடைய தூதர்களை இந்த Spain திரும்ப அழைத்துக் கொண்டது. அது மாதிரி உலக நீதிமன்றத்தில் பலஸ்தீனர்களுக்காக, காசாவின் மக்களுக்காக வாதாடும் ஒரு வாதியாகவும் தன்னை வடிமை வடிவமைத்துக் கொண்டது. இப்படி அந்த மக்களோ மக்களோடு மக்களாக நின்று அந்த மக்களுக்கு உதவக்கூடிய ஒரு அரசாக, அந்த மக்களுக்கு உதவக்கூடிய மக்களாக Spain மக்கள் இருந்தனர். அதனுடைய எதிரொலியாகத்தான் இன்றைய வெற்றி கொண்டாட்டங்களை காசாவின் மக்கள் கொண்டாடுவது போல காசாவும் நம்மில் ஒரு பகுதிதான் என்று நினைத்து வெற்றி கொண்டாட்டங்களை ஸ்பெயினில் அந்த மக்கள் கொண்டாடி கொண்டிருப்பதை தான் நீங்கள் வீடியோவில் பார்க்கின்றீர்கள்.